நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். tamil nadu முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களை இழிவுபடுத்தி விட்டார் என்று நாம் தமிழர் கட்சி சேர்ந்த காளி என்பவரை கைது செய்திருக்கிறது tamil nadu காவல்துறை. காவல்துறைனா குறிப்பா சைபர் கிரைம். நான் கேட்கிறேன், சைபர் கிரைமுடைய வேலை என்ன? யாரெல்லாம் ட்வீட் போடுறா, யாரெல்லாம் ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறா, யாரெல்லாம் யூடியூப்ல வீடியோ போடுறா அப்படின்னு பார்த்து அவர்களை கைது செய்வது மட்டும்தான் கா இந்த சைபர் கிரைமுடைய வேலையா? சரி, அப்படி கைது செய்வதா இருந்தா, சட்டம் ஒழுங்கு நீங்கள் பாதிக்கிறதா இருந்தா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுவது போல எல்லா தலைவர்களையும் ஆபாசமாக ஒருமையில இழிவாக திமுகவை எதிர்த்து கருத்து பேசினாலே, திமுகவை எதிர்த்து விமர்சனம் செய்தாலே அவருடைய குடும்பம் வரைக்கும் தோண்டி கேவலப்படுத்துகிற திமுக நபர்கள் மீது இந்த சைபர் கிரைம் இதுவரைக்கும் வழக்கு பதிவு செய்திருக்கிறதா, கைது செய்திருக்கிறதா? சைபர் கிரைம் ஒன்றும் திமுகவுடைய அறிவாலயத்துடைய பணத்தில் வேலை செய்யலையே. tamil nadu அரசு மக்களுடைய வரி பணத்தில் சைபர் கிரைம் வேலை செய்யுது. அதென்ன வேற யார் புகார் கொடுத்தாலும் எடுக்க மாட்டீங்க, திமுக கட்சிக்காரன் புகார் கொடுத்தா மட்டும் எடுப்பீங்கன்னா திமுக ஆட்சியை தொடர்ந்து நடந்துருமா? வேற ஆட்சி மாறாதா? வேற ஆட்சி மாறி வேறொரு கட்சி ஆட்சிக்கு வராதா? எடப்பாடி பழனிசாமி குறித்து விமர்சனம் செய்தார், அவர்களை வந்து கைது செய்யறதில்லை. நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் குறித்து விமர்சனம் செய்தால் அதை புகாரை கொடுத்தா புகாரை எடுக்கிறதே இல்லை. சமூக ஊடகங்களில் செயல்படக்கூடிய நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர் குறித்து திமுகவுடைய ஐடி விங்க அவ்வளவு தரம் தாழ்ந்து எழுதுகிறது. அதை பற்றி கவலையே படுறதில்ல. அதை குறித்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலோ, அது ஆன்லைன் கம்ப்ளைண்டாக இருந்தாலும் சரி, நேரில் போய் கொடுத்தாலும் சரி, அதை வாங்கி அப்படியே கிழிச்சு போட்டுருது. சமீபத்தில் திமுகவுடைய ஐடி விங் சார்ந்த சாய் லட்சுமிகாந்த் பாரதி என்பவர், அதாவது ஆர் எஸ் பாரதியுடைய பையன், இவர் ஓமாந்தூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவராக இருக்கார். அவர் அரசு மருத்துவர். ஆனால் திமுக ஐடி விங் என்ற போர்வையில் உட்கார்ந்து கொண்டு சபீர் அகமது அப்படின்னு நியூஸ் மினிட் சார்ந்த ஒரு ஒரு ஊடகவியலாளர் அவர் அவர் இந்த வெள்ளம் குறித்து செய்திகளை அப்டேட் கொடுக்குறாரு. அதற்கு ட்விட்டர் ஸ்பேஸில் உட்கார்ந்து இந்த சாய் லட்சுமிகாந்த் பாரதி, ஆர் எஸ் பாரதியுடைய பையன் பேசுறாரு. ஒரு நாலு பேருடைய வாழ்க்கையவாது நாசமாக்கணும், இந்த சபீரலையெல்லாம் நடமாட விடக்கூடாது அப்படின்னு ஒரு கொலை மிரட்டல் விடுற ரேஞ்சுக்கு பேசுறாரு. இது சமூக ஊடகங்கள்ல காளி என்கிற அந்த தம்பி எடுத்து அந்த ட்விட்டர் ஸ்பேஸை எடுத்து போடுறான். இதை எடுத்து போடுறதுக்கு பிறகுதான் என்ன ஆகுதுன்னா, இந்த காளியை கவனிக்கிறாங்க. கவனிச்சு இவன் என்னென்ன ட்வீட் போடுறான், எப்படா மாட்டுவான் அப்படின்னு காத்திருந்து முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து நடித்த ஒரு படம் ஒரே ரத்தம் அப்படிங்கிற படம். அந்த படத்தில் ஸ்டாலின் அவர்கள் இறந்து போறது போல ஒரு காட்சி, அந்த காட்சியை எடுத்து இவன் போடுறான். இதுல ஸ்டாலினை அவமானப்படுத்திட்டாரு, ஸ்டாலின் வந்து இறந்து போறது போல சித்தரிச்சிட்டாரு. அவன் சித்தரிக்கல, அது ஒரு படத்தினுடைய காட்சி. அந்த காட்சி எடுத்து போட்டிருக்கான். அது தவறு என்றால் அந்த ட்விட்டர் பக்க அந்த ட்விட்டரை நீக்க சொல்லலாம். அது தவறு, முதலமைச்சருடைய கண்ணியத்துக்கு இழுக்கா இருக்கு, முதலமைச்சர் மேல ஒரு தவறான பார்வைப்படுது, ஒரு உயிரோடு இருக்கிறவர் வந்து இறந்து போனது போல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அவரை இறந்து போனது போல காட்சியை இவன் உருவாக்கல, அது படத்துல அவரே இறந்து போனது போல நடிச்சிருக்காரு, அது பழைய படம். ஆனா முதல்வர் உயிரோடு இருக்கும்போதே முதல்வருடைய செத்து போனது போல மாலை போட்டு அவருக்கு பொட்டு வச்சு அவருடைய உருவப்படத்தை தூக்கிட்டு போய் ஒப்பாரி வைக்கிற மாதிரி கன்னட அமைப்புகள் கர்நாடகாவில் ஆயிரக்கணக்கானோர் சேர்ந்து போராடினா. அப்பெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஒரு வார்த்தை கூட திமுகவுடைய ஐடி விங்கோ, திமுகவுடைய IT wing பொறுப்பாளர்களுடைய டிஆர்பி ராஜாவோ, இந்த லட்சுமிகாந்த் பாரதியோ, இந்த புதுகை அப்துல்லாவோ, இல்லை வந்து Dmk ஐடி விங்குடைய முக்கியமான பொறுப்பாளரோ ஒருத்தன் கூட ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. ஏன்? மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் ஸ்டாலினுடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின் கூட அதை கண்டிக்கல, tamil nadu முதலமைச்சரே கண்டிக்கல. அதே போல உதயநிதி ஸ்டாலினுடைய உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த சனாதன தர்மம் குறித்து ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சிடறாரு, சனாதனத்தை ஒழிப்பேன் அழிப்பேன்னு சொல்லி. அதற்கு சனாதனம் குறித்து பேசிய உதயநிதி ஸ்டாலினுடைய தலையை வெட்டி கொண்டு வந்தால் பத்து கோடி ரூபாய் தரேன்னு சொல்லி வடநாட்டை சார்ந்த ஒரு சாமியார் அறிவிக்கிறான். இந்த சைபர் கிரைம் இரவோடு இரவாக தம்பி காளியை தர்மபுரியில் அரெஸ்ட் பண்ணி எங்க வச்சிருக்கேன்னு கூட சொல்லாம, எதுக்கு கைது பண்ணிக்கணும்னு சொல்லி அந்த குடும்பத்தை தெரிவிக்காம எங்க கொண்டு வச்சிருக்கான்னு இது வரைக்கும் தெரியல, கொண்டு போய் அவரை வச்சிருக்கீங்க. இப்படி இரவோடு இரவாக அவர் அந்த சின்ன பையனை, ஒரு சாதாரண பையனை கைது பண்ற நீங்க அந்த வடநாட்டு சாமியார் மீது ஏன் வழக்கு பதிவு செய்து tamil nadu சைபர் கிரைம் கைது பண்ணல? ஏன் அதுக்கு பயப்படுறீங்க? பத்திரிகையாளர் சபீரா போது மட்டுமல்ல, அதே நியூஸ் மினிட் சேர்ந்த தனியார் ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு நெறியாளர் இந்த வெள்ளம் குறித்து திமுகவுடைய தோல்வியை பேசிட்டாங்க. நாலாயிரம் கோடி என்ன செஞ்சு மக்கள் கேட்டது போல நெறியாளராக க நடுநிலையோடு நின்று நியூஸ் மினிட் வந்து மொத்தமாக அதை கவர் பண்ணிச்சு. அதற்கு தனியார் ராஜேந்திரனை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கருணாநிதி குறித்து ஒரு ட்வீட் போட்டாங்களா? அப்போ அவங்க ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட் எடுத்து நீ எல்லாம் யோக்கியமா அப்படின்னு திமுக ஐடி விங் சேர்ந்த ஒருத்தன் பேசுறான். உங்க அம்மா கருணாநிதிக்கு வந்து எத்தனாவது பொண்டாட்டி? ஒரு பத்திரிகையாளரை பார்த்து திமுக IT wing கேட்கிற கேள்வி, உங்க அம்மா கலைஞருக்கு எத்தனாவது பொண்டாட்டி, நீ எல்லாம் பெரிய யோக்கியமா நாயே அப்படின்னு ட்வீட் போடுறான். அவர்கள் மட்டுமல்ல, சோனியா அருண்குமார்னு சொல்லி சமூக ஊடக ஒரு செயல்பாட்டாளர், சமூக ஊடகத்தில் ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க, பல்வேறு ஊடகங்களை படிச்சிருக்காங்க, ஒரு பத்திரிகையாளர். அவங்க ஒரு பத்திரிகையாளர்னா அவங்க திமுக விமர்சனம் பண்ணலாம், அதிமுக விமர்சனம் பண்ணலாம், எல்லா யாரையும் கேள்வி கேட்க விமர்சனம் செய்ய உரிமை இருக்கு. அந்த அவங்க கண்ணியம் குறைஞ்சு பேசுறாங்க, ரொம்ப தரந்தாழ்ந்து போயிட்டாங்கன்னா அவங்க மேல வழக்கு தொடுங்க, புகார் கொடுங்க, சரி. ஆனால் சமூக ஊடகத்துல ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம பெண்ணுரிமை பேசக்கூடிய திமுக, பெண்களுக்காக நாங்கள் தான் போராடுகிறோம், சொத்துல இடம் பெண்களுக்கும் சொத்துரிமை வாங்கி கொடுத்தோம், பெண்கள் இன்னைக்கு நிம்மதியாக நடக்கிறாங்க, நாங்க தான் காரணம் என்று மார்தட்டி கொள்கிற திமுக அந்த சோனியா அருண்குமார் குறித்து பேசிய பேச்சுக்களை சமூக ஊடகத்தில் பதிவு செய்ய முடியாது. அவங்க அண்ணா நகர் பகுதியில் அவங்க இருப்பாங்க போல இருக்கு. உடனே அண்ணா நகரில் வந்து இவங்க ஸ்பா வச்சிருக்காங்க, அண்ணா நகர் ஐட்டம், அவ்வளவு தரம் தாழ்ந்து, எவ்வளவு இழிவாக ஒரு பெண்ணை பேச முடியுமோ அவ்வளவு இழிவாக பேசுறாங்க. இதே சோனியா அருண்குமார் போயிட்டு சைபர் கிரைம்ல புகார் கொடுக்குறாங்க. ஒரு புகார் கூட எடுக்கப்படல. அவங்களே போட்டிருக்காங்க, எத்தனையோ ட்வீட் போட்டிருக்காங்க, நான் புகார் கொடுத்துருக்கேன் புகார் கொடுத்துருக்கேன்னு. அந்த புகார்கள் அத்தனையும் எடுக்கப்படுதில்லை. சென்னை சைபர் கிரைம்ல ஏடிசி சபித்தான்னு ஒருத்தர் இருக்காங்க. சபிதா வந்து திமுகவுடைய மகளிரணி தலைவி போல செயல்படுறாங்க. திமுக கட்சிக்காரன் கொடுத்தா கண்ணை மூடிக்கிட்டு அந்த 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 புகாரை எடுத்து உடனடி அரெஸ்ட். ஆனா வேற யார் புகார் கொடுத்தாலும் அது எவ்வளவு ஆபாசமாக இருந்தாலும், அது பெண்கள் குறித்து எழுதப்பட்டிருந்தாலும், ஒரு பெண் கமிஷனர் அவங்க, ஒரு அடிஷனல் டெப்டி கமிஷனர் அவங்க, அவங்களுக்கு வந்து சங்கர் ஜிவால் வந்து பாராட்டு தெரிவிக்கிறார். ஒரு ஒரு இந்த இந்த மாஸ்டருடைய சிறந்த காவலர், சிறந்த காவல் அதிகாரின்னு சொல்லி. என்ன சிறந்த காவல் அதிகாரி? tamil nadu முழுக்க அண்ணன் சீமானவர்கள் குறித்து, பத்திரிகையாளர் குறித்து, ஊடகவியலாளர் குறித்து எத்தனையோ புகார்கள் அவங்க மீது கொடுக்கப்படுது. இவ்வளவு விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி எந்த புகாரையும் எடுக்காம திமுக கட்சிக்காரன் யாராவது புகார் கொடுத்தா உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பேர் தான் சிறந்த காவல் அதிகாரியா? திமுக கட்சி உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறதா? அதே போல சாலின் மரியா லாரன்ஸ் அப்படிங்கிற ஒரு சமூக செயற்பாட்டாளர், அவங்க ஒரு தலித் ஆக்டிவிஸ்ட், சமூக செயற்பாட்டாளர். ஒரு பல்வேறு ஊடகங்கள்ல அவங்க கட்டுரைகள், கருத்துக்கள் எழுதிட்டு இருக்காங்க. ஒரு பத்திரிகையாளராகவும் செயல்படுறாங்க. இதே திமுகவுடைய ஆதரவாளராக ஸ்டாலின் மரியா லாரன்ஸ் இருக்கிறவரை அவங்களை கொண்டாடிய திமுக இப்ப அவங்களுக்கு ஒரு மாற்று கருத்து வந்து திமுகவுடைய சில திட்டங்களை வந்து அவங்க கேள்வி கேட்கிறாங்க, விமர்சிக்கிறாங்க. சமீபத்தில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பல்வேறு விமர்சனத்துக்கு உட்பட்டது. சென்னையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. அது குறித்து அவங்க ட்வீட் போடுறாங்க, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு போறதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி சென்னையிலேருந்து. உடனே அதுக்கு அவங்க திமுகவுடைய ஐடி விங்கு கிளாம்பாக்கம் வந்து தொலைநோக்கு நோக்கத்தை கொண்டு வந்திருக்கோம், இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு சென்னை டெவலப் ஆயிரும், அதனால கொண்டு வந்திருக்கோம், இப்படித்தான் கோயம்பேடு இருந்துச்சு, இன்னைக்கு கோயம்பேடு பழகிருச்சு, அது போல கிளாம்பாக்கம் பழகிரும் அப்படின்னு பதில் சொல்லலாம். ஆனால் கிளாம்பாக்கத்துக்கு போறதுக்கு எத்தனை நாள் பிரயாணம் ஆகும், சாப்பாடு கட்டிட்டு போகணுமான்னு கேட்டதுக்கு திமுகவோட ஐடி விங்கு பேசுறான். இதுக்கு சைபர் கிரைம் வந்து நேரடியாக வழக்கு தொடுக்கணும். சைபர் இந்த இந்த சமூகத்தை சமூக வலைதளத்தை கவனிக்க மட்டும் ஐயாயிரம் பேர் கொண்ட குழுவை நியமித்திருக்கிற திமுக ஒரு பெண் பத்திரிகையாளரை, ஒரு சமூக செயற்பாட்டாளரை, ஒரு தலித் ஆக்டிவிஸ்டை ஒருத்தன் எழுதியிருக்கிறான், போற வழியில எவன் கூடையும் ரூம் போடாம போனீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் போயிடலாம்னு எழுதியிருக்கான். இதுக்கு திமுகவுடைய ஐடி விங் என்ன சொல்லுகிறது? டிஆர்பி ராஜாவுக்கு இது தெரியுமா தெரியாதா? உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா? புதுவை அப்துல்லாவுக்கு இது தெரியுமா தெரியாதா? tamil nadu சைபர் கிரைமுக்கு தெரியுமா தெரியாதா? அது மட்டுமல்ல, அதுக்கு கீழ் இன்னொருத்தன் சொல்றான், வீட்டில் புருஷன்கிட்ட சொல்லிட்டு நேராக போனால் சில நிமிடங்களில் போகலாம், போகிற வழியில் நடுவில் நாலு பேரை பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போனால் பல நாள் பல மணிகள் ஆகும், நாலு இடத்துல ஏறிங்கிற ஏறி இறங்குறதுனால எனர்ஜி லாஸ் ஆகும், சாப்பாடு கட்டிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. மரியா கிளாம்பாக்கம் வரியா அப்படின்னு போட்டு முத்தமிழ் கருணாநிதி. இதான் உங்களுக்கு கருணாநிதி கற்றுக் கொடுத்ததா? இதான் உங்களுக்கு அண்ணா கற்றுக் கொடுத்ததா? கடமை கண்ணியம் கட்டுப்பாடுமீங்க, இதுதானா? அதே திமுகவுடைய ஐடி இந்த சோனியா சோனியா அருண்குமாரனுடைய ஒரு அவங்க ட்வீட் போட்டிருக்காங்க. அதுக்கு எப்பா ஊப்பிகளா ஜிப்பை கொஞ்சம் திறந்து வைங்க, அத்தை கஷ்டப்படுதில்ல. இதெல்லாம் ஒரு பெண்ணை பொது வழியில் பேசுகிற வார்த்தை. என்ன பொது வழியில் ஒரு ட்விட்டர் தளத்தில் திமுகவுடைய அஃபீஷியல் ஐடி விங்கை சார்ந்தவர்கள் பேசுகிற வார்த்தை. அப்புறம் ராஜசேகர்னு ஒரு ஜேர்னலிஸ்ட்னு அவன் போட்டுக்கிறான். அவன் சொல்கிறான், நீங்கள் என்ன கிட்ட ஆட்சிக்கு வந்தீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அண்ணாவை வந்து டேஷ் ஒட்டி கொண்டு ஒட்டி கொண்டான் நாத்தாக்கா நிறுவனர் சீபா ஆதித்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கலைஞரை டேஷ் அமைச்சரானான் நாத்தாக்கா நிறுவனர் சீபா ஆதித்தன். சீபா ஆதித்தனார் என்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் இன்னைக்கு தன் தினத்தந்தி என்கிற ஒரு ஒரு நிறுவனத்தை தொடங்கி எளிய மக்கள், பாமர மக்களும் பத்திரிகை படிக்க முடியும் என்கிற நிலைக்கு ஒரு கோடி பேர் வாசகர்களை அடைந்து ஒரு பெரிய நிறுவனத்தை தொடங்கி ஒரு ஆலமரம் போல பழப்பி வச்சிருக்காரு. ஒரு நாம் தமிழர் என்கிற இயக்கத்தை தொடங்கி ஒரு நடத்திய ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் அறிஞர் அவர். அவரை எவ்வளவு கேவலமா கருணாநிதி அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அண்ணாவை பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லி சொல்ல முடியாத வார்த்தைகள்ல ஒருத்தன் திமுக அபீஷியல் ஐடிவிக்கு ஜேர்னலிஸ்ட் என்ற போர்வையில ராஜசேகர்னு ஒருத்தர் எழுதுறான். இதுக்கு என்னைக்காவது சைபர் கிரைம் வந்து வேலண்டியரா வந்து வழக்கு தொடுத்திருக்கா? இல்லை நாங்கள் புகார் கொடுத்தா அது நட நடவடிக்கை எடுக்குமா? இல்லை ஆதித்யநாத்துடைய குடும்பம் புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுக்குமா? திருவொற்றியூர் திராவிட கழகமா இந்த ஸ்டாலின் மரியா லாரன்ஸுக்கு எதிராக ஒரு ட்வீட் போட்டிருக்கான். போகும்போது இவரையும் கூட்டிட்டு ரூம் போட்டு கட்டிட்டு போன சோத்தையும் திருட்டு போ கிளாம்பாக்கம் வந்துன்னு போடுறான். கூட இருக்கவர் யாருன்னு பார்த்தா எவிடன்ஸ் கதிர். சமூக ஊடகங்களில் சமூக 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 தளங்களில் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக, சாதிய கொலைகளுக்கு எதிராக, சாதிய தீண்டாமைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடுறாரு. அவருடைய சிந்தனைகளை எனக்கு பெரிய மாற்று கருத்து கூட சில இடத்துல உண்டு. ஆனாலும் கூட சமூக மிகச்சிறந்த சமூக செயற்பாட்டாளர். அந்த எவிடன்ஸ் கதிரையும் ஸ்டாலின் மரியா லாரன்ஸும் இணைத்து கேவலமா பேசுறான். ஏன்? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இவ்வளவு சாதிய படுகொலை நடந்திருக்கு, இவ்வளவு தீண்டாமை கொலை நடந்திருக்குது, இவ்வளவு சாதிய வன்கொடுமை நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு டேட்டா எடுத்து போறாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தீண்டாமை கொடுமைகளை பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி எவிடன்ஸ் கதிர் அவர்கள் சொன்னதுனால எவிடன்ஸ் கதிர் அவர்களையும் ஸ்டாலின் மரியா லாரன்ஸும் இணைச்சி திமுக காரன் பேசுறான். இதுக்கு பேர் தான் கடமை கண்ணிய கட்டுப்பாடு. இது tamil nadu சைபர் கிரைம் வேடிக்கை பார்க்கும், திமுகவுடைய IT wing வேடிக்கை பார்க்கும், டிஆர்பி ராஜா வேடிக்கை பார்ப்பாரு, உதயநிதி ஸ்டாலின் வேடிக்கை பார்ப்பாரு, புதுகை அப்துல்லா வேடிக்கை பார்ப்பாரு. இந்த ஆபாசமாக எழுதக்கூடிய, அவதூறு பரப்பக்கூடிய, வன்மத்தோடு திமுக செயல்படக்கூடிய அத்தனை பேருக்கும் டிஆர்பி ராஜாவுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது, உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது, புதுகை அப்துல்லாவுக்கு தெரிஞ்சு நடக்குது. அவ்வளவு பேரும் சோறு போட்டு வளர்க்குறாங்க. நம்ம சொல்றோம் டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் டூ ஹண்ட்ரட் ரூபீஸ்னு. டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் மட்டும் கிடையாது, இவங்களுக்கு மாச சம்பளம் அதெல்லாம் ப்ரொமோஷன் கொடுத்துட்டானுங்க. ப்ரொமோஷன் கொடுத்து மாச சம்பளம் கொடுத்து ஒரு டீம் ஆபாசமா எழுதி அட்டாக் பண்ணணும். தங்க அக்கா காளியம்மாள் அவர்கள் குறித்து அவ்வளவு ஆபாசமாக இந்த திமுக IT wing இது வரைக்கும் எழுதியிருக்கு. அத்தனை புகார்களை நாமே கொடுத்துருக்கோம், ஆனா எந்த நடவடிக்கை எடுக்கல. தங்கை அனிஸ் பாத்திமா குறித்து அவங்க ஒரு ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு மேடையில் அரசியல் பேச வந்த ஒரு இஸ்லாமிய பெண்ணு, சின்ன பிள்ளை, அந்த பொண்ணை அவ்வளவு கேவலப்படுத்தி நடிகைகளோடு ஒப்பிட்டு ஆபாசமாக பேசி சித்தரித்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு கட்டத்தில் மேடைக்கே வர தயங்குற நிலைமைக்கு கொண்டு போனானுங்க. அதுக்கப்புறம் திருப்பி அதை உடச்சிட்டு வெளியே வருது. அப்போ அதே போல வந்து தங்கை ஃபாத்திமா ஃபர்கானாவை பொதுவெளிக்கு வந்து பேசுவதனாலே, திமுக குறித்து கேள்வி கேட்பதனாலே ஒரு வார்த்தை கூட நாகரிகமற்ற முறையில் பேச மாட்டாங்க அனிஸ் பாத்திமாவும் ஃபாத்திமா ஃபர்கானாவும் அக்கா காளியம்மாள் அவர்களும். அவ்வளவு தரம் குறைந்து அவர்களை நோக்கி கேள்வி கேள்வி கேட்டதனாலே அவர்களை கேவலப்படுத்துகிறது திமுக. இது குறித்து நாங்கள் புகார் கொடுத்த நீங்க நடவடிக்கை எடுத்துருவீங்களா? முதல்ல ஒரு சைபர் கிரைமுடைய பணி என்ன? இணையதளத்தின் மூலமாக பல்வேறு குற்றங்கள் நடைபெறுகிறது, சீட்டிங் நடைபெறுகிறது, ஆன்லைன் விளையாட்டு மூலமாக பல்வேறு பேர் ஏமாற்றப்படுறாங்க. இந்த கூகுள் பே அதில் பல்வேறு சீட்டிங் நடைபெறுகிறது, ஃபோன்பே மூலியமாக பல்வேறு சீட்டிங் நடைபெறுகிறது. இணைய வசதிகளை பயன்படுத்தி பல பேர் வந்து பணங்களை பறிக்கிறாங்க. இணைய வசதியை பயன்படுத்தி பல பெண்களுடைய வாழ்க்கை நாசமாக்கப்படுகிறது. பெண்களுக்கு வந்து த்ரெட்னிங் கொடுக்குறாங்க. அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய சைபர் கிரைமு, அது அவங்ககிட்ட ஏமாந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டிய சைபர் கிரைமு இன்னைக்கு எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது? சைபர் கிரைமுடைய செயல்பாடு என்பது முழுக்க முழுக்க கேள்விக்குறியாக மாறிடுச்சு. லா அண்ட் ஆர்டர் காவல்துறையை விட சைபர் கிரைம் காவல்துறைக்கு வந்து கோடிகளில் புரள்றாங்க. ஒரு இடத்துல சீட்டிங் நடந்தால் அந்த சீட்டிங்கான பணத்தை இவங்க பெற்றுக் கொடுப்பதை விட அவன்கிட்ட மிரட்டி இவங்க வாங்கிக்கிறாங்க. திருப்பி சைபர் கிரைம்ல இருந்து வாங்குறதுக்குள்ள மக்களுக்கு போதும் போது ஆயிடும். எந்த இடத்துலையும் சைபர் கிரைம் கொடுத்த புகார்கள் பல இடங்கள்ல அது வேலையே செய்யறதில்லை. எத்தனை புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு பணம் மீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை ஆபாச இணையதளங்கள் மூலமாக பயன்படுத்தப்பட்ட இணையதளங்கள் முடக்கப்பட்டிருக்குது. சமூக வலைதளங்களில், ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் அவ்வளவு ஆபாசமான செய்திகளை ஒவ்வொருத்தரும் போடுறான். அதையெல்லாம் பார்த்து நீக்க வேண்டிய, அதை தடை செய்ய வேண்டிய சைபர் கிரைம் ஸ்டாலினை யார் பேசுவா? உதயநிதி ஸ்டாலினை யார் பேசுவா? எப்படா கம்ப்ளைண்ட் கொடுப்பான், அவனை தூக்கிட்டு வந்து உள்ள வைக்கலாம். அது அதுவே அவங்க வேலை. ஏங்க, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அதிமுகவில் ஊழல் செய்த அமைச்சர்களை கைது செய்வோம் சொன்னாங்களா இல்லையா? யாராவது ஒருத்தரை கைது பண்ணிருக்காங்களா? ஆட்சிக்கு வந்தா அதிமுகவுடைய அமைச்சரை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம ட்விட் பண்ணவன், ஃபேஸ்புக்கில் போட்டவன், எவனா தருமபுரியில் போட்டிருப்பானா, சேலத்தில் போட்டிருப்பானா, இந்த பிரதீப்பை கைது பண்ணு, இந்த காளியை கைது பண்ணு, இந்த saattai duraimurugan கைது பண்ணு, சவுக்கு சங்கரை கைது பண்ணு, இதுதானே உங்க லட்சணம். அதிமுக அமைச்சர்களை தொட வக்கில்ல. செந்தி உங்க M Vijayabaskar, M R Vijayakumar, Thangamani, Velumani, Kodanad கொலை வழக்கில், ஸ்டெர்லைட்ல கொலை வழக்கில், எடப்பாடி பழனிசாமியோட கால் கட்டவரல் மயிரத்தோட வக்கில்ல எங்களை தூக்க வந்துட்ட. உங்களுக்கு தெம்பு இருந்தா, தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா, ஐயா ஸ்டாலின் சொன்னது போல ஸ்டெர்லைட்டில் இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சுதான் இந்த கொலை நடந்தது. இது மோடிட்ட வாங்கின கூலிக்கு நடந்த கொலை ஸ்டெர்லைட் கொலைன்னு சொன்னீங்களே, எடப்பாடி பழனிசாமி மேல வழக்கு போடுங்க பார்ப்போம், வழக்கு போட்டு கைது பண்ணுங்க. மத்திய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் உங்க செந்தில் பாலாஜி தூக்கி உள்ள வைக்குது, பொன்முடியை அரெஸ்ட் பண்ண சொல்லுது, ஜெகத்ரட்சன் வீட்டுக்கு ரெய்டு போடுது, ஏவாவேல் வீட்டுக்கு ரெய்டு போடுது. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், நாங்கள் ட்விட்டரில் யாராவது இது பண்ணால் மட்டும் தான் அவங்கள கைது பண்ணுவோம். அண்ணாமலை முப்பதாயிரம் கோடி நீங்கள் கொள்ளையடிச்சிங்கன்னு சொல்றாரு. Dmk ஃபைல்ஸ் ஒன்று, Dmk ஃபைல்ஸ் ரெண்டு விட்டு ஒரு லட்சம் கோடிக்கு மேலே திமுக குடும்பம் சொத்து வச்சுக்கின்னு சொல்றாரு. உங்களுக்கு தெம்பு இருந்தா, தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா காலியை கைது பண்றீங்கல்ல. இந்த முப்பது முப்பது பேர் மேல நாம் தமிழ் கட்சி சார்ந்தவங்க மேல ட்விட்டர் போட்டான், ட்வீட் போட்டாங்கிறதுக்காக கைது போட்டிருக்கீங்களா, வழக்கு போட்டிருக்கீங்களா? அண்ணாமலை மேல ஒரு வழக்கு போடு, அண்ணாமலை மேல ஒரு புகார் கொடு, வழக்கு வேண்டாம், ஒரு புகார் கொடு, ஒரு மான நஷ்ட வழக்கு. அப்ப நீங்க ஒரு லட்சம் கோடி கொள்ளையடிச்சது உண்மையா? முப்பதாயிரம் கோடி பிடிஆர் ஆடியோ உண்மையா? பிடிஆருடைய ஆடியோ யார் வெளியிட்டா? அதுக்கு பின்னணியில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா அவங்க மேல ஏதாவது நீங்க வழக்கு போட்டிருக்கீங்களா? முப்பதாயிரம் கோடி என்று திமுகவுடைய ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் சபரீசனும் சேர்ந்து இந்த ஓராண்டுல கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை சொன்ன யாரு மேலையும் வழக்கு போடாம ஒரு ட்விட்டு போட்டாங்கிறதுக்காக கைது பண்றீங்களே, இவ்வளவுதானையா உங்க டக்கு? அண்ணாமலை விடுங்க, அதிமுக அமைச்சர் விடுங்க, எடப்பாடி பழனிசாமி விடுங்க, குருமூர்த்தி, துக்ளக் பத்திரிகையுடைய ஆசிரியர் குருமூர்த்தி ஒரு ட்வீட் போடுறாருங்க. எவன் ட்வீட் போட்டாலும் கைது பண்ணுகிற திமுக திமுக கட்சிக்காரன் தன் தன் மனைவியை விற்று பிழைப்பவன் திமுக கட்சிக்காரன். இது யாரு இல்லைக்கா? கீழே தந்தை பெரியார்னு போட்டு குருமூர்த்தி போட்டு ட்வீட்டு கரெக்டா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு மணிக்கு போட்டிருக்காரு. ஈவேரா திமுக பற்றி கூறியதை அண்ணாமலை கூறியது போல திமுக அலுவலகத்தில் பொறித்தால் எப்படி இருக்கும் என்று துக்ளக் பத்திரிகையாளர் ஒருவர் எனக்கு அனுப்பிய வாட்ஸ்அப். தன் மனைவியை விற்று பிழைப்பவன் திமுக காரன், கீழே தந்தை பெரியார். தந்தை பெரியார் இப்படி சொன்னாரா இல்லையா? பெரியார் இப்படி சொன்னாரா இல்லையா? சொல்ல சொல்லிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி சொன்னாரா சொன்னார்னு சொல்லி துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, எனக்கு ஒருத்தர் அனுப்புனாருன்னு சொல்லி. அவருக்கு யார் அனுப்பிச்சது?
எந்த பத்திரிகையாளர் அவர் அப்படின்னு கேட்டு குருமூர்த்தி மேலையும் அந்த பத்திரிகையாளர் மேலையும் வழக்கு போட்டிருக்கீங்களா? தன் மனைவியை விற்று பிழைப்பவன் திமுக காரன் என்று சொல்லுது. திமுக என் சொந்தக்காரனும் இருக்கிறான், என் சொந்தக்காரனையும் சேர்த்து தான் அசிங்கப்படுத்திருக்கு. எனக்கு ரத்தம் கொதிக்குது, ஏன் திமுக கட்சிக்காரன் கொதிக்கல? ஸ்டாலின் குறித்து பேசினால், உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசினால் உடனடியாக நீங்க ஒரு ட்வீட் போட்ட சாதாரண நபர்களை கைது பண்ற நீங்கள், காளியை தேடி போய் கைது பண்ணி கொண்டு வர்ற நீங்கள் ஏன் குருமூர்த்தி தொட பயப்படுறீங்க? ஏன் ஹச்ராஜா தொட பயப்படுறீங்க? ஏன் அண்ணாமலை தொட பயப்படுறீங்க? சி வி சண்முகம் மானங்கட்ட கேள்வி கேட்கிறாரு, ஏன் அவரை தொட பயப்படுறீங்க? ஏன் எடப்பாடி பழனிசாமி தொட பயப்படுறீங்க? அப்போ பெரிய மனிதர்களா இருந்தா, பொறுப்புல உள்ளவனா இருந்தா அவனை தொடர்றதுக்கு பயப்படுவது, அஞ்சுவது. சாதாரண நபராக இருந்தால் தூக்கி போட்டுடலாம். நீ இந்த கைது பண்றதுனால, சிறைப்படுத்துறதுனால, இந்த ட்விட்டர் பக்கத்தை முடக்கிறதுனால, ஃபேஸ்புக்கை முடக்கிறதுனால, யூடியூப்பை முடக்கிறதுனால நீ கருத்தை முடக்கிறலாம்னு நினைக்கிறியா? என்னை தூக்கி ஒரு வருஷம் உள்ள வச்ச நான் பயந்துட்டேன்னா, அப்படியே கையை கட்டி உட்காந்துட்டேன்னா, நீ எத்தனை முறை உள்ள வச்சாலும் நாங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை திரும்ப திரும்ப கேட்போம். அநீதிகளுக்கு எதிராக, அக்கிரமங்களுக்கு எதிராக, திமுகவின் அயோக்கியத்தனங்களுக்கு எதிராக பேசிக்கொண்டே இருப்போம். நீ எத்தனை பேரை முடக்கிடுவ? எத்தனை பேரை அடைக்கிடுவீங்க? ஒரு ஒருத்தனை தூக்கி உள்ள போட்டால் நூறு நூறு பேர் வருவான். அந்த நூறு பேரை போட்டால் ஆயிரம் பேர் வருவான். அவ்வளவு அடக்குமுறை, அவ்வளவு ஒடுக்குமுறைக்கு பயந்து நடுங்கி அப்படியே படுக்கிறதுக்கு நாங்கள் என்ன திமுக கட்சிக்காரனா? ஸ்டாலினை விமர்சனம் பண்ணி எங்களுக்கு என்ன தலையெழுத்தா? ஸ்டெர்லைட் கொலையாளிகளை கைது பண்ண சொல்லுங்க, பல்வீர் சிங்கை கைது பண்ண சொல்லுங்க, வேங்கைவயல் குற்றவாளிகளை கண்டுபிடிங்க, கச்சத்தீவை தீர்ப்பு திருப்பி எடுத்து கொடுங்க, ஆத்துமணல் கொள்ளையை தடுங்க, ஊழல் லஞ்சத்தை தடுங்க. அவ்வளோ செஞ்சா நான் நாங்களும் ஸ்டாலினை கொண்டாட போறோம். நல்ல முதல்வர், அருமையான முதல்வர், சூப்பர் முதல்வர், திராவிட முதல்வர், திராவிட மாடல் முதல்வர் கொண்டாடலாம். ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க மக்களுக்கு. நாலாயிரம் கோடியில பேக்கேஜ் போடுறீங்க, அது ஒரே ஆண்டுகளை பிச்சுக்கிட்டு போய் வெளில வந்து சென்னையை மிதக்குது. கேள்வி கேட்கத்தானே செய்வோம். tamil nadu முழுக்க ஏரி குளங்களை தூர்வாரல, ஏரி குளங்களை பிளாட் போட்டு வித்தீங்க. ஒட்டுமொத்த தென் மாவட்டமும் மிதக்குது. தண்ணி இவ்வளவு மழை பெஞ்சும் நூறு சென்டிமீட்டர் பெஞ்சும் ஒரு குளத்தையும் தண்ணி இல்லை. ஒரு குளத்தையும் தண்ணி இல்லாமல் போனது காரணம் நீர் மேலாண்மைன்னு ஒன்று உங்ககிட்ட இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து பண மேலாண்மை தான். No water management, only money management. அப்போ கேள்வி கேட்கத்தானே செய்வோம். கச்சத்தீவை தூக்கி கொடுக்கும்போது கம்முன்னு படுத்துக்கிட்டு அப்புறம் கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லுவீங்க. எப்பயா மீட்ப மீட்பீங்க அப்படின்னு கேள்வி கேட்போம்ல. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி பிரச்சனை, ஒகேனக்கல் பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை இதெல்லாம் தீர்த்து வைக்கப்பட்டுருச்சுப்பா அப்படின்னா நாங்களும் ஸ்டாலினை கொண்டாடுவோம். இப்படி தீர்த்து வைக்கப்படலையே. வேளாண் மசோதாவுக்கு எதிராக போராடிய ஐயா ஸ்டாலின், மோடியை விமர்சித்த ஸ்டாலின், போலி விவசாயிகள் என்று பேசிய ஸ்டாலின், போராடிய விவசாயிகள் மீது குண்ட சட்டம் போறார. குண்ட சட்டம் போட்டது மட்டும் இல்லாமல் போராட்டத்தை தூண்டினார் என்று அருளை இன்னைக்கு வரைக்கும் வெளியே விடாம உள்ள வச்சிருக்கீங்களே. அப்ப நாங்க கேள்வி கேட்க தானே செய்வோம். விவசாய நிலத்தை காப்பாற்ற போராடுகிற விவசாயிகளை தூக்கி ஜெயில போடுவ, நாங்க வேடிக்கை பார்க்க நாங்க என்ன வெண்ணைகளா? மோடிக்கு எதிராக பேசினால், மோடிக்கு எதிராக கருத்து சொன்னால், பாஜக அரசை விமர்சித்தால், பாசிச பாஜக என்று சொன்னால் கைது செய்கிற, அவர்களை சுட்டுக் கொள்ளுகிற பாஜகவிற்கும், கௌரி லங்கேஷ் தொடங்கி ஆனந்த் டெல்டும்டே வரைக்கும் பல பேரை முடக்கிய அந்த பாஜகவிற்கும், இங்க சாதாரண சமூக வலைதளத்தில் போடுகிற கருத்துக்களுக்கே தூக்கி ஜெயில போடுற உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அங்க அவங்க, இங்க நீங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.